வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, திருப்புவனம் வடபுறம் பத்திரகாளி அம்மன் கோவில் காவலாளியின் அஜித்குமாரனுடைய மரணம், அவருக்கு நேர்ந்த துயரத்தின் நீதி வேண்டி நேற்று நடந்த தவெக தலைவர் தலைமையிலான முதல் ஆர்ப்பாட்டம், தளபதி அண்ணன் விஜயனுடைய முதல் ஆர்ப்பாட்டம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். தவெக தலைவர் விஜய் அண்ணன் விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? ஆளுங்கட்சிக்கு எதிரான அத்தனை கேள்வியும் நேரடியாக மூஞ்சில் செருப்பால் அடிக்கிற குறையாக கேள்வி கேட்டிருக்காரு. முதல் ஆர்ப்பாட்டம் அவர் தலைமையில் நடந்திருக்கு. அவர் அவர் என்ன பேசியிருக்காங்க அதை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு, ஒரு ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரின் இழப்பு சாதாரண குடும்பத்திற்கு நடந்த துயரத்திற்கு முதல்வர் அவர்கள் சாரி சொன்னாங்களா? சொன்னாங்க, தப்பு இல்லை. ஆனால் அதோடு சேர்த்து இதையும் செஞ்சிருங்க அப்படின்னு என்ன தெரியுமா சொன்னார்? இருபத்தி நான்கு பேர் திமுக தலைமையிலான ஆட்சியின் கீழே நடந்த போலீஸ் விசாரணையில் நடந்த கொலை, இருபத்தி நான்கு பேர் குடும்பத்திற்கும் நீங்கள் சாரி சொ சாரி சொன்னீங்களா அப்படின்னு விஜய் அண்ணாவுடைய முதல் கேள்வி. அஜித் அண்ணன் நேர்ந்த குடும்ப துயரத்திற்கு அந்த குடும்பத்திற்கு வழங்கிய நிவாரணம் மாதிரி இருபத்தி நாலு பேருக்கு குடும்பத்திற்கும் நீங்கள் கொடுத்தீங்களா அப்படின்னு விஜய் த விஜய் அண்ணாவுடைய ரெண்டாவது கேள்வி. சரிங்களா? சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிஸ் வழக்கை சிபிஐக்கு மாற்றினாங்க. இப்போ ஸ்டாலின் வந்து என்ன தெரியுமா சொன்னார்? சிபிஐக்கு மாற்றினது வந்து காவல்துறைக்கு அவமானம். ஆனால் இப்போ இவர் ஆளும்போது சிபிஐக்கு அந்த விசாரணை மாற்றும் போது இதே தானே சொல்லணும், காவல்துறைக்கு அவமானம் தானே, அந்த அதுக்கு பேர் என்னன்னு விஜய் அண்ணன் கேட்குறாரு. சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி டைப்பாவேன்னு விஜய் அண்ணா மிகப்பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. டிஎம்கே டிஎம்கே அரசாட்சி ஏன் அவங்க பின்னாடி போய் ஒளியிறீங்கன்னு கேட்குறாரு. ஸ்டாலினை பற்றி நேரடியாக கேட்குறாருங்க. இன்னும் உங்கள் ஆட்சியில் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணாதுரை யூனிவர்சிட்டி கேஸ்லேருந்து அஜித்குமார் வழக்கு வர எல்லாம் நீதிமன்றம் தலையிட்டு உங்கள் கவர்மெண்ட்டில் கேள்வி கேட்குறாங்க. நீதிமன்றம் தலையிட்டு கேட்கணும்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு சார், உங்கள் ஆட்சி எதுக்கு சார், உங்கள் பதவி சிஎம் பதவி எதுக்கு சார் அப்படின்னு காட்டமாக கேட்குறாரு. ரொம்ப ஆக்ரோஷமாக கேட்குறாரு. அவருடைய பேச்சிலே ஒரு தீ, இளைஞர்களை இந்த தூண்டுறாரு அப்படியே பட்டத்துக்கு அந்த விதமாக பேசியிருக்காரு.
அப்புறம் எப்படி கேள்வி கேட்டாலும் உங்கள் கிட்ட இருந்து வர்றது ஒரே பதில் சாரிப்பா. வெற்று விளம்பர திமுக மாடல் ஆட்சியை இனிமேல் அப்படி வைக்காதீங்க, சாரிமா மாடல் ஆட்சின்னு வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாரு. லாஸ்ட்டாக அவர் பேசின இதில் வந்து இத்தனை வருஷம் ஆட்சியில், ஐந்து ஆண்டுகால ஆட்சியில் உங்கள் ஆட்சி நடந்த அத்தனை சீர்கேடு விஷயம் சரி செய்ய வேணும், சட்ட ஒழுங்கு சரி செய்ய வேணும்னு கேட்குறாரு. சரி செய்யலைன்னா நாங்கள் செய்ய வைப்போம் அப்படின்னு நேரடியாக ரொம்ப காட்டமாக ஆளுங்கட்சியை பார்த்து கேட்குறாரு. விஜயனுடைய பேச்சு இளைஞர்களை மிகப்பெரிய அளவில் கொண்டு போயிருக்கு. அரசியல் மாற்றத்தை எங்கள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க இளைஞர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அண்ணன் என்ன செய்ய போகிறார் இளைஞர்களுடைய கையில் தான் இருக்குது. எல்லாரும் பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. விஜயண்ணாவுக்கு ஆதரவு தாங்க. உங்கள் கருத்தை இங்கே பதிவு பண்ணுங்கள் கமெண்டில். நன்றி, வணக்கம்.
Thank you for watching.